வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென் இந்திய பகுதியின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் கோவாவுக்கு அருகே ரத்னபுரிக்கு தெற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலை இணைக்கும் விதமாக, நிலப்பரப்பை இணைக்கும் விதமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மகாராஷ்டிரா தரையேறி குஜராத் மேலும் ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும் என்பதால் வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை முன்னெடுத்துச் செல்ல வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வால் கோவா, மகாராஷ்டிராவுக்கு மிக கனமழை, அதீத கனமழை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று முதல் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கும் அளவுக்கு இன்று மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரிக்கும். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிகளிலும் முன்னேறி சென்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டாலும் மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதிக்கும் முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி கிழக்கு பகுதி சாரல் மழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை தொடர் மழையாக எப்போது வேண்டுமானாலும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கே முன்னேறி சென்று இன்று ஆலங்குளம், சுரண்டை, மேலும் சங்கரன்கோவில், அதற்கு கிழக்கு பகுதி திருவேங்கடம் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று அதிகரித்து கிடைக்கும். மேலும் இன்று தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று ஓரிரு இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கே முன்னேறி சென்று சிவகாசி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தேனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்துக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழை, மாலை நேரங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களை பொறுத்தவரை காலை நேரங்களில் லேசான சாரல் மழை, மிதமான மழை இருந்தாலும் இன்றும் மதியத்துக்கு பிறகு மழை தீவிரமடையும் என்பதால் மதியத்துக்கு பிறகு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்துக்கும் இன்றும் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்றும் மதியத்துக்கு பிறகு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தொடர்ந்து விட்டு விட்டு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் இன்று நாள் முழுவதுமே. மேலும் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிக கனமழை, அதி கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் நீலகிரி மாவட்டத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கும் அளவுக்கு இன்று மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் திருப்பூர் மாவட்டம் இந்த மாவட்டத்துக்கு இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி நல்ல பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் மழைப்பொழிவு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஈரோடு மாவட்டத்துக்கும் இன்று கனமழை பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் இன்று கரூர் மாவட்டத்துக்கு மதியத்துக்கு பிறகு இரவு நேரங்களில் ஏதாவது லேசான சாரல் மழை எட்டி பிடித்து லேசான தூறல் துளிகளோ அல்லது லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கரூர் மாவட்டம் மேற்கு பகுதியை பொறுத்தவரை. மேலும் நாமக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் காற்று பகுதியாக இருக்கும் என்பதால் தெற்கு பகுதி வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று வெப்பச்சலன மழை புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், மேலும் சீர்காழி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பெரும்பாலும் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, மேலும் நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் இந்த இடங்களுக்கு இன்று மழைப்பொழிவு விலக வாய்ப்புள்ளது, கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் மழைப்பொழிவு இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை, கோயம்புத்தூர், நீலகிரிக்கு அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவப்பு எச்சரிக்கை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு எப்போது வேண்டுமானால் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் கனமழையாகவும், உள்பகுதியில் மிதமான முதல் மிதமான மழையாகவும், அதற்கு கிழக்கே செல்ல செல்ல சாரல் மழை, தூறல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை, நாளை ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கோவா, மகாராஷ்டிராவுக்கு அதீத கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மிக கனமழை, ஒரு இரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து தொடர் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, கன்னியாகுமரி, மேலும் திருநெல்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர் மழையாகவே விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களுக்கு கனமழையாகவும், கிழக்கே செல்ல செல்ல மிதமான மழையாகவும், மேலும் தென்மேற்கு பருவமழை டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 15ஆம் தேதியை பொறுத்தவரை கரூர், நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர் இந்த இடங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு குறைவாகவும், மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 15ஆம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 15ஆம் தேதி. ஜூன் 16ஆம் தேதியும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று கிழக்கு மாவட்டங்கள், வங்கக்கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 16ஆம் தேதியும்.
ஜூன் 17ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று தீவிரம் குறையும். கணவாய் பகுதிகளும் அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் மட்டுமே சற்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் கிழக்கே முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கே முன்னேறி சென்று தாராபுரம், திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 17ஆம் தேதியை பொறுத்தவரை நீலகிரிக்கும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 18ஆம் தேதியும் வட மாவட்டங்களுக்கு மட்டுமே முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமாக இருந்தாலும் தெற்கு பகுதி தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், சென்னை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 18ஆம் தேதி. ஜூன் 19ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரம் குறைந்து மாலை இரவு நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே தொடர வாய்ப்புள்ளது, காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு. மேலும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு ஒரு நிகழ்வு சற்று வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை சற்று சீராக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே காற்று பகுதியை தவிர்த்து மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 23ஆம் தேதிக்கு பிறகு கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு ஜூன் 14, 15, 16, 17 இந்த 4 நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இந்த 4 நாட்கள் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதால் மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் 4 நாட்கள். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பொள்ளாச்சி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, செங்கோட்டை கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காற்றின் வேகம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை பெரும்பாலும் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் தொடர்ந்து மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் ஜூன் 17ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஜூன் 23ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.